ஹாய், நாம் இன்னைக்கு NMMS எக்ஸாமில் MAT பகுதியில் கேட்கக்கூடிய எழுத்து தொடரில் விடுபட்ட எழுத்தை நிரப்புதல் பகுதியை பார்க்க போகிறோம். இதில் எப்படி இருக்கும்னா, சில நேரங்களில் இரண்டு இரண்டு எழுத்துக்களாக பிரிக்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் மூன்று மூன்று எழுத்துக்களாக பிரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற எக்ஸாம்பிளில் இரண்டு இரண்டு எழுத்துக்களாக பிரிக்கிற மாதிரி இருக்குது. இப்படி இரண்டு இரண்டாக ஃபஸ்ட்டு பிரிச்சுக்கோங்க. இப்போ முதல்ல என்ன இருக்குது? ஏ பி. அதே தான் இங்கேயும் வரும். ஏ பி ஏபி ஏபி. இங்கே ஏ இருக்குது, வர வேண்டிய இடத்துல பி, இங்கே ஏ இருக்குது, இங்கே பி. இப்போ நம்ம டேஸில் என்னென்ன ஆன்சர்லாம் போட்டோமோ அது எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னு பார்க்கணும். ஏ பி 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 இங்கே இருக்கிறது முதலாவது ஆப்ஷன், இதான் சரியான விடை. அடுத்து இரண்டாவது கணக்கை பாருங்கள். எக்ஸு டேஷு இசட்டு, இங்கே வந்து எக்ஸு ஒய் இசட்டுங்கிற மூன்று எழுத்துக்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்போனா நம்ம கண்டிப்பாக எதத்தனை பிரிக்கணும் அப்படின்னா மூன்று மூன்றாக தான் பிரிக்கணும். மூன்று மூன்றாக முதல்ல பிரிச்சுக்குவோம். இப்போ அடுத்து இங்கே எக்ஸ் இருக்குது, எக்ஸுக்கு அடுத்து என்ன வரும் அப்படின்னா ஒய் இசட். இங்கே ஏன்னா லாஸ்ட் காலம் பாருங்கள், எக்ஸ் ஒய் இசட்னு முழுதாக வருது. அப்படின்னா இங்கேயும் அதே மாதிரி தான் வரும். இங்கே என்ன வரும்னா X Y Z X Y Z. நம்ம இப்போ டேஸில் என்னென்னலாம் எழுதியிருக்கோமோ அது எந்த ஆப்ஷனில் வருதுன்னு பார்ப்போம். Y X Z Z, Y X Z Z மூன்றாவது தெரிவு. அடுத்ததில் ஏபி அப்படிங்கிற இரண்டு எழுத்துக்கள் தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் மூன்றாவதாக வர லாஸ்ட் வருது பாருங்களேன், மூன்று எண்கள் தொடர்ச்சியாக வருது. அப்படின்னா இதுவும் என்ன அப்படின்னா மூன்று மூன்றாக பிரிக்கப்பட்ட ஒரு தொடர் தான். இங்கே என்ன இருக்குது? ஏபிபி. அதே இதை இங்கே ஃபில் பண்ணுவோமா? ஏபிபி ஏபிபி ஏபிபி. இப்போ டேஸில் என்ன போட்டிருக்கோம்? பிபிபி இரண்டாவது தெரிவு. நன்றி.